அம்மா ஒரு முறை கூட தன் தேவைகளுக்காக பிறர் உதவியை நாடியது கிடையாது. அந்த ராத்திரியில் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டு எழும்பியது ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப தொண்டையெல்லாம் காஞ்சு போச்சு, எழுந்திருக்க முடியாம தாகம் அமுக்குது, தம்பி தண்ணி கொண்டாடா என்றாள். அவள் குரலில் மரணத்தின் நெடி ஏறி விட்டிருந்தது. எனக்கு புலப்படவில்லை. இரவு ஒன்றரை மணியிலிருந்து காலை ஐந்து மணிக்குள் நாலைந்து சொம்பு குடித்தும் தாகம் தீரவில்லை. உதடுகள் வறண்டு பிளந்து கிடந்தது. துயரம் தருவதாக இருந்தது. நாக்கினால் இரண்டு உதடுகளையும் புரட்டி கொண்டே இருந்தாள். ஐந்தரை மணிக்கு கொஞ்சம் பால் கொடுத்தேன். உறங்க போகும் முன் எல்லா சமுத்திரங்களும் வற்றி தூர்ந்து விட்டதாகவும் அனைத்து கப்பல்களும் அதனதன் இடத்தில் தரை தட்டி நிற்பதாகவும் சொன்னாள். தரை தட்டிய கப்பல்களிலிருந்து இறங்கிய மனிதர்கள் தவிப்புடன் கப்பலை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். ஏதாச்சும் கனவா என்று கேட்டதும் புன்னகைத்தார். வீட்டில் முதல் ஆளாய் எழுந்திருக்கும் அம்மா ஏழு மணிக்கு பிறகும் உறங்குவதால் அப்பா அதிர்ந்து போயிருந்தார். இரவில் அம்மா தண்ணீர் கேட்டதை, தாகம் அடங்காமல் தவித்ததை குழப்பத்துடன் கேட்டுக்கொண்டார். என் சத்தம் கேட்டும் அவ எழுந்திருக்காம இருக்கிறது தான் ஆச்சரியம் என்று நான்கைந்து முறை சொன்னபடி கொள்ளையில் பல்விளக்கி கொண்டிருந்தார். தலையணையிலிருந்து தலை இறங்கி அம்மா வினோதமாக படுத்திருப்பதாக வேலம்மா வந்து சொன்னதும் எல்லாம் துயரம் மிக்கதாக மாறிவிட்டது. டாக்டர் உறுதி செய்ததும் வேலைகள் துவங்கிவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே குளிப்பாட்டி சுத்தம் செய்து வைப்பதற்காக அழுதபடி பெண்கள் கூட்டம் கொல்லைப்புறத்தில் சேர்ந்திருந்தது. எல்லோருக்கும் ஆள் அனுப்புகிற வேலைக்கு ஆள் தேடிக் கொண்டிருந்தார்கள். இரண்டாவது தெருவில் இருந்த சித்தி அம்மாவின் முகத்தோடு முகம் வைத்து அழுது கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படியும் சாயங்காலம் அஞ்சு அஞ்சரைக்கு எடுத்தரணும். அக்கம் பக்கத்துல குழந்தைங்க நிறைய இருக்கு. இப்ப கோவில் பூட்டினாலும் ராத்திரி சாமிக்கு வைக்கணும். குழந்தைகளையும் சாமியையும் பட்டினி போற்ற கூடாது என்றார் மாமா. வாசலுக்கு இடதுபுறம் தெருவை பார்த்து போட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பா இறுதி வரை அந்த இடத்தை விட்டு எழுந்தரிக்கவில்லை. ஒரு முறை எழ முயன்று மயக்கமாகி நாற்காலியிலேயே விழுந்தார். அழுது கொண்டே இருந்தார். யாரோடும் பேசவே இல்லை. என்ன ஆச்சு, எப்படியாச்சு என்று கேட்டவரிடம் கூட அழுகையே பதிலாக தந்து கொண்டிருந்தார். விசாரிக்க வந்த சிலரின் முகத்தில் அது மிகுந்த ஏமாற்றத்தை தந்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அக்கா மட்டும் சென்னையிலிருந்து வர வேண்டும். அவளும் அத்தானும் பஸ் ஏறி விட்டதாகவும் சாயங்காலம் அஞ்சு மணிக்குள் வந்து விடுவார்கள் என்றும் யாரோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். யாராவது எதையாவது சொல்லிக் கொண்டே இருந்தார்கள்.
எல்லாவற்றிற்கும் தலையாட்டுவது தவிர எதுவும் செய்ய தோன்றவில்லை. எங்கும் துயரத்தின் சாயல்கள் பெருகி கொண்டே இருந்தன. நான் மட்டும் அறிந்திருந்த என் ஒற்றை நிழல் பல்கி பெருகி எங்கும் நிழல்களின் நெரிசலில் நான் தொலைந்து கிடந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். தலைமுடி இறக்கணும் தம்பி என்று சொல்லிவிட்டு சித்தப்பா கூர்ந்து பார்த்தார். சம்மதம் என்று தலையசைத்தேன். எங்க முடியாது என்று சொல்லிவிடுவேனோ என்று பயந்தேன். நம்ம பிள்ளைங்க பாசமானதுங்க என்று சொல்லிக் கொண்டே போனான். எல்லோரது இயக்கத்திலும் ஒரு கடிகாரம் இணைந்து ஓடுவது புலப்பட்டது. சில நூறு கடிகாரங்களின் ஓசை மட்டும் உருவாகி ஓசை பெரிதாகி எல்லா கடிகாரங்களும் ஒரு சேர பன்னிரண்டு மணியை ஒலிக்கிற பேரோசை உள்ளுக்குள் அறைந்தது. வாய்விட்டு அழுதுறணும் என்று என்னை வற்புறுத்தி கொண்டிருந்தார்கள். அழுவதற்கான என் முயற்சிகள் தோற்று போன துயரமும் என்னோடு சேர்ந்து கொண்டது. நம் துயரம் மற்றவர்களுக்கு தெரியாது என்பதல்ல. அந்த கவலை சேர்ந்து அழுது கண்ணீர் பெருக்கி ஆறுதல் கொள்வது இயலாது போனது. சிரமத்தையும் கடுமையான மன அழுத்தத்தையும் தந்தது. எதுவானாலும் சாயங்காலம் அஞ்சு அஞ்சரை மணி வரைதான். ஏதோ வேலையாக வீட்டுக்குள் போவது மாதிரி அம்மாவை பார்க்க போனேன். அறையின் மையத்தில் அம்மா என்ன வேலை சொன்னாலும் உடனே அதை செய்ய தயாராக இருப்பதாக இருந்து முகம் வாயின் வலது புறத்திலிருந்து லேசாக பால் கசிந்து கொண்டிருந்தது. இடது நாசியின் முகப்பில் வேர்வை துளிகள் மாதிரி ரத்தம் பூத்திருந்தது. என்னை பார்த்த அத்தை என்னை காட்டி அம்மாவிடம் ஏதோ நியாயம் கேட்டது. அத்தையின் அழுகைக்குள் அமிழ்ந்து மூழ்கியது அவளது நியாயம். என்ன வேலை சொன்னாலும் அதிலும் அப்பா என்ன சொன்னாலும் உடனே ஒப்புக்கொண்டு சம்மதிக்கிற அதே முகத்துடன் அம்மா. ஒரு முறை கூட மறுத்து பேசியதில்லை அம்மா. அக்காவுக்கும் எனக்கும் அது தீராத ஆச்சரியம். அம்மா மாதிரி சொன்னதை மட்டும் செய்கிற ஒரு பெண் கிடைத்தால் அப்பா மாதிரி நிறைய சம்பாதிக்க முடியும் என்று உறவில் எல்லோரும் சொன்னார்கள். அக்காவின் திருமணத்திற்கு பிறகு எனக்கும் அப்பாவுக்கும் இடையில் அதிகரித்த இடைவெளி வீட்டின் நிம்மதியை சீர்குலைத்தது. அவர் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுக்க என்றுதான் அம்மா எப்போதும் சொல்வது. எப்படித்தான் காலமெல்லாம் அவர் சொன்னதுக்கு தலையாட்டிக்கிட்டே இருக்க என்று ஒரு தடவை அம்மாவிடம் கேட்ட நாள் மறக்க முடியாத நாளாகிவிட்டது. உங்க அக்காவுக்கு மூணு வயசு. அது வரைக்கும் அவர் சொல்லி நான் எதுக்கும் மறுப்பு சொன்னதில்லை. உங்க அத்தைக்கு அவர் பார்த்த பையன் வேண்டாம்னு சொன்னேன். மறுத்து பேசினது அதுதான் முத தடவை. அந்த மாப்பிள்ளை பையனை எனக்கும் தெரியும். அவன் என்னையவே ஒரு மாதிரி பார்க்குற பையன். அதனால தான் அதை கூட சொன்னேன். உங்கள் அப்பா ரொம்ப கோபமாகி ரெண்டு கையையும் என் முகத்துக்கு நேராக நீட்டிக்கிட்டு, பொண்டாட்டினா சொன்ன பேச்சை கேட்கணும், சொன்ன வேலையை செய்யணும், எதிர்த்து ஒரு வார்த்தை பேசின உன்னையும் கொன்னுட்டு உன் பிள்ளைகளையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன். முட்டை போடுற கோழிக்கு தான் எரிச்சல் தெரியும், பேருக்கு தான் சேவல், அந்த மரியாதை காப்பாத்து என்று சொல்லிவிட்டு அழ ஆரம்பிச்சிட்டார். அதான் முதலும் கடைசியும். இனி என்னைக்கும் எதிர்த்து பேசுற மாட்டேன்.
குழந்தையில இருந்தே அவருக்கு கொஞ்சம் மனபாதிப்பு இருக்குதுன்னு அப்புறம்தான் தெரிஞ்சது. மற்றவங்களுக்கு தான் இது வீடு, எனக்கு ஆஸ்பத்திரியும் கூட. அக்கா வந்து சேர இன்னும் தாமதமாகும் என்றார்கள். மயான கரையில் காத்திருப்பது என்று முடிவானது. ஆறரை மணிக்கெல்லாம் மூலக்கரை மயானம் வந்தாகிவிட்டது. அப்பாவும் அவரது வெகு சில நண்பர்களும் உறவினர்களும் எனது நண்பர்களும் தனித்தனியே அவரவர் வசதிக்கு நின்றும் உட்கார்ந்தும் பேசி கொண்டிருந்தார்கள். நான் மட்டும் தனியாக அம்மாவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன். யாரோ தொட்டு கூப்பிட்டார்கள். வாங்க அந்த பக்கம் உட்காருவோம் என்று எழுந்து போனேன். நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வேனுக்கு அந்த புறம் நண்பர்கள் அமர்ந்திருந்தார்கள். பற்ற வைத்த ஒரு சிகரெட்டை செல்வா என்னிடம் நீட்டினார். புகை இதமாக இருந்து நிறைய சிகரெட்டுகள் புகைந்து கொண்டிருந்தன. எல்லோரும் மௌனமாக கலைந்து போனார்கள். நான் மீண்டும் அம்மாவிடம் வந்தேன். இறந்து கிடந்தது அம்மாவே அல்ல, அச்சு முறிந்து கிடந்த அப்பாவின் அதிகாரம் என்றாள் என்றான்.